அன்பு தமிழ் மக்களே வணக்கம். பிணைய கைதிகள் பரிமாற்றத்தை காண உங்களைப் போல நானும் ஆவலாக உள்ளேன். வேற எதுக்கு வீடியோ போடத்தான். இப்போது ட்ரம்ப் கொண்டு வந்த பீஸ் டீலுக்கு முதலில் சம்மதித்த ஹமாஸின் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இப்போ புதுசாக ஒரு முட்டுக்கட்டையை போட்டிருக்காங்க. அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் பாடி காசாவை ஆளக்கூடாதாம், பாலஸ்தீனர்களே ஆள வேண்டுமாம். பாலஸ்தீன அத்தாரிட்டி அல்லது பாலஸ்தீனர்கள் அடங்கிய குழு தான் ஆள வேண்டுமாம். ஹமாஸ் ஒரு யூஸ்லெஸ் அரசாங்கம் என்று கண்டுபிடிக்கவே உங்களுக்கு ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த கையாலாகாத பாலஸ்தீன அத்தாரிட்டி ஒரு கழிச்சு போட்ட கழிசடை என்று கண்டுபிடிக்க எத்தனை வருஷங்கள் தேவைப்படுமோ தெரியவில்லையே. ட்ரம்பின் ஒரு வார்த்தையை கேட்டு நேத்தன்யாகு காசா தாக்குதலை நிறுத்திவிட்டார். அப்பதானே பிணைய கைதிகளை பூமிக்கு மேலே அவர்களால் கொண்டு வர முடியும். ஹமாஸ்கள் காலதாமதம் செய்தால் பீஸ் டீல் கேன்சல் ஆகும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். எழுபத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே இதை நீட்டிக்க முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். செவ்வாய்க்கிழமை கைதிகள் பரிமாற்றம் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹமாஸ் அல்லாத வெளிநாட்டு தலைவர்கள் அடங்கிய ஒரு குழுதான் காசா அரசாங்கத்தை நிர்வகிக்கப் போகிறது. ஆடத் தெரியாத உங்களுக்கு தான் காசா தெருக்கள் கோணலாக தெரியுதே. அதனால வாயில விரல வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி காசாவை ஆள்றோம் என்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இருபது இஸ்லாமிய நாடுகள் தங்கள் நாட்டை திறமையாக ஆளுவதை பார்த்து படிக்காத நீங்களா இந்த வெளிநாட்டு குழு ஆளுவதை பார்த்து கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமாக தான் இருக்கு. எத்தனை வாட்டி தான் ஃபெயில் மார்க்கு வாங்குவீங்க? ஹமாஸ்கள் தங்களிடம் உள்ள பெரிய ராக்கெட்டுகளை ஒப்படைத்தாலும் ஸ்னிப்பர் ரைஃபிள்களை ஒப்படைக்க மாட்டார்களாம். இஸ்ரேலிய இராணுவத்தை பார்த்து தொடை நடுக்கமாக இருக்குல்ல, அதனால தான். ஐடிஎஃப் இராணுவமும் காசாவை விட்டு எங்கேயும் போகாது. பாலஸ்தீனர்களுக்கு உங்களிடமிருந்து பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? அவன் அங்கேயே தான் நிற்பான். அன்முரா என்ற ஐநா அமைப்பின் மேல் கிரிமினல் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது இப்போது.
சோசியல் சர்வீஸ் செய்யாமல் டெரரிஸ்டுகளுக்கு வால் பிடித்து கொண்டு போனதாக குற்றஞ்சாட்டப்பட்டு பழி சுமத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீஸ்ஃபயர் வந்தால் எல்லா வழக்குகளும் தானே தேடி வரும். இங்கெல்லாம் நீதிபதிகளை இந்தியா மாதிரி விலைக்கு வாங்க முடியாது ஐயா. இந்த ஊரில் ரூபா நோட்டுகளை பற்ற வச்சா கூட தீப்பிடிச்சி எரியாதாம். அவ்வளவு அழுக்காக இருக்கும்னு சொல்ல வந்தேன். விட்கோஃப், குஷனர் இவர்கள் அரபு தலைவர்களுடன் எகிப்தில் பேச்சுவார்த்தைக்கு கூடியுள்ளார்கள். நேத்தன்யாகுவும் இந்த சான்ஸை விட்டால் போர் நிறுத்தத்துக்கு வேறு வழி இல்லை அவருக்கு. அவர் வீட்டு முன்பு வருடக்கணக்காக கூடியிருக்கும் இஸ்ரேலிய மக்களையும் அவரால் விரட்ட முடியவில்லை. பிணைய கைதிகளின் உறவினர்கள் பலிக்கடையாக அங்கு குழுமி கிடக்கிறார்கள். நேத்தன்யாகுவுக்கு எதிர்ப்பு வலுத்து கொண்டே வருகிறது. இப்போது காசா மக்களும் திராவிடர்கள் சொல்லும் அமைதி பூங்கா என்னவென்று தெரிந்து கொண்டார்கள். அந்த அமைதி நிலைக்க வேண்டுமே, தமிழகமாக மாறிவிடக் கூடாதே என்ற கவலையும் அவர்களுக்கு தொத்தி கொண்டுள்ளது. பிணைய கைதிகளை விடுவித்து விட்டால் ஹமாசுகளுக்கு பிணைய கைதிகளை சாக்கா வச்சு கூட உணவு லாரிகளை கொள்ளையடிக்க முடியாதே. அவர்களது இந்த கையறு நிலையை நினைத்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு. ராத்திரி தூக்கம் கூட வரமாட்டேங்குது. பாலஸ்தீனர்களுக்காவது காசா என்ற நிலம் இருக்கு, ஹமாசுகளுக்கு எந்த நாடு இருக்கு? காசாவில் ஒரு ஓரமாக ஒரு அனாதைகளைப் போல வாழ வேண்டியதுதான், வேற வழி இல்லை. அதற்காவது இந்த ட்ரம்ப் அனுமதிக்க வேண்டும். ஹமாஸ் என்று பெயர் சொன்னாலே எந்த அரபி நாடும் கேட்டை திறக்க மாட்டேங்கிறானே, கூர்க்கா வேலைக்கு கூட எவனும் எடுக்க மாட்டேங்கிறானே. இந்த மைனர் குஞ்சு மேலே கொஞ்சமாச்சும் இரக்கம் காட்டப்படாதாடா? ஹமாசுகளுக்கு ஏற்பட்டுள்ள இந்த அவல நிலைமையை பார்த்து ட்ரம்ப் கொஞ்சமாச்சும் கவலைப்பட்டாரா? நோபல் பரிசு வாங்குறதுலேயே குறியா இருந்தா இதெல்லாம் அவருக்கு ஞாபகத்துக்கு வருமா? அவர்கிட்ட நெருங்கி போய் இதை வற்புறுத்தினா ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை வேற போட்டுருவார அப்படின்னு இந்த ஹமாஸ் பயப்படுறான். காசாவில் ஹமாஸுக்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டதே, ஹூத்தீஸ்களுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் எப்போ எழுத போறீங்க என்று முந்திரி கொட்டையாட்டம் வந்து என்கிட்ட கேள்விகள் கேட்கப்படாது, தெரிஞ்சுதா? ஒவ்வொரு சாப்டராக தான் க்ளோஸ் பண்ண முடியும். சிலபஸ் ரொம்ப பெருசாக இருக்குல்ல, எதுக்கும் அவசரப்படக்கூடாது. ஒவ்வொரு செமஸ்டராக தான் முடிக்க முடியும். அமெரிக்காவும் ஈரானுக்கு எதிராக அடுத்த ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமரை எப்போ எடுக்கலாம் என்று சுத்தியலை எடுத்து தொடச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்க மாட்டீங்களா? விஜயே நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு அமைதியாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டீங்களா? பொறுமையை கடைபிடிங்க. விவரம் அறிந்தவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், பிணைய கைதிகளும் டெட் பாடிகளும் இஸ்ரேலுக்குள் வந்த பிறகு ஹமாஸுகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்காவிட்டால் ஐடிஎஃப் இராணுவம் தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து நடத்தும். ஆயுதங்களுடன் ஹமாஸை காசாவில் நடமாட விட முடியாது, விட மாட்டார்கள். ஹமாஸ் இயக்கத்தில் ஆறு நேரமும் தொழும் தலைவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், வெளிநாட்டு சக்திகள் காசாவில் கால் ஊன்ற விடமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டு சக்திகள் தான் எங்களின் இந்த அவல நிலைக்கு காரணம், அவர்கள்தான் எங்கள் முதல் எதிரிகள் என்று புலம்புகிறார்கள். அன்னைக்கு தெரியல, இன்னைக்கு தெரியுது. ஆனால் ட்ரம்போ வெளிநாட்டு தலைவர்கள் உள்ளடங்கிய குழுதான் காசாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் சக்தி என்று கூறிவிட்டார். மறுபடியும் ரெண்டு ஆடுகள் முட்ட ஆரம்பித்துள்ளன. இதில் எது குர்பானி ஆகும் என்று தெரியவில்லை. எதிர்காலமே இல்லாத ஹமாசுகள் இனி இருந்தென்ன லாபம் என்று கேட்கிறார்கள் அங்குள்ள சிந்திக்க தெரிந்தவர்கள். செல்லாத காசை கேஷ் பாக்ஸில் வைத்து பூட்டி என்ன பிரயோஜனம்? அதனால் யாருக்கு என்ன லாபம்? எழுபத்தேழு வருடமாக வெத்து அரசியல் வெத்து சரித்திரம் படைத்தவனை ஹமாசுகளை இந்த ஹமாசுகளை காசா மக்கள் எத்தனை மூளைச்சலவை செய்தாலும் ஒரு அழுக்கும் போகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்த எல்கைகளை எங்களுக்கு விட்டுத்தாருங்கள், ஜெருசலத்தை தலைநகரமாக கொடுத்து விடுங்கள் என்று கேட்டால் நேத்தன்யாகுவோ யூத மக்களோ அதற்கு சம்மதிப்பார்களா, கொடுப்பார்களா? கேட்பதில் ஒரு நியாயம் வேண்டாமாடா? நியாண்டதால் மனிதனுக்கு இருந்த அளவுக்காவது அறிவு உங்களுக்கு, இந்த பாலஸ்தீன மக்களுக்கு இருந்திருந்தால் இப்படி கேட்க மாட்டார்கள். இவர்களுடைய வரலாறை பற்றி ஏன் இன்னும் ஒரு சரித்திர பேராசிரியர் கூட இவர்களுடன் விவாதிக்க மாட்டேன் என்கிறார்கள்? பாலஸ்தீனர்களின் சரித்திரத்தை பற்றி ஏன் இன்னும் ஒருவர் கூட பிஹெச்டி ஆராய்ச்சி பண்ணவில்லை? ஏனென்றால் அங்கு அப்படி அறிவதற்கு ஒன்றும் இல்லை, ஜீரோ. பாலஸ்தீன வரலாற்றில் நான் பிஹெச்டி பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கிவிட்டேன் என்று ஏன் இன்னும் ஒருவன் கூட சொல்லவில்லை? ஒரு அரபி கூட அதற்கு முயற்சிக்கவில்லையே, அது ஏன்? அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. யூதனுக்கு இந்த உலகில் வாழ உரிமை உண்டு, அவனுக்கென்று ஒரு தாய்நாடு உண்டு என்பதை ஒப்புக்கொண்டால் எல்லா பிரச்சனைகளும் தானே தீர்ந்துவிடும். கிழக்கு பகுதியில் இருக்கும் வெஸ்ட் பேங்க் பகுதியை ஈஸ்ட் ஆஃப் இஸ்ரேல் என்று நீங்கள் என்னைக்கு அழைக்கிறீர்களோ, ஒப்புக்கொள்ளுகிறீர்களோ அன்று மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி திரும்பும், அமைதி மார்க்கமும் வளரும். காசா வீதிகளில் புல்டோசர்கள் ஓட வேண்டுமா, இல்லை மெர்காவா டேங்குகள் ஓட வேண்டுமா என்பது என்பதை தீர்மானிக்கிற சக்திகள் ஹமாஸும் பாலஸ்தீனர்களும் தான். அவர்கள் கைகளில் தான் இது உள்ளது. உன் மதத்திற்கு முன்பு தோன்றிய மதங்கள் இருக்கக்கூடாது என்று நீ நினைத்தால் அதுவே உன் அழிவுக்கு காரணமாக இருக்கும். நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.